மருந்திடவே வேண்டும் என்று மருந்திடவே வேண்டும்
மருந்திடவே வேண்டும் என்று
மருந்து போல தேடுவாய் மருந்து போல
ஆடையொட்டி பின்தொடரி பின்தொடரி
பின்தொடரி
அரியமடி சேலையொட்டி சேலையொட்டி போடு இதாயத்தான் பேடையொத்த கருங்காகோ பேடையொத்த கருங்காகோ பித்துடனே தாங்கள்.
பேடையொத்த கருங்காகம் பேடையொத்த கருங்காகம் பித்துடனே பித்தாந்தல்.
அவனுடைய மனதை வசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறார் என்றால்
சொல்லி என்ன
என்னம்மா செய்கின்றாள்?
பல பல மருந்துகள் எல்லாம் சேகரித்து வருகிறார்.
மருத்துவர்களை சேகரித்தாள். எம்மா வசிய மருந்துனா சாதாரணப்பட்டதில்லை. வைத்திய முறைகள்ல எல்லா மருந்தும் எல்லா காலமும் கிடைக்காது பாருங்க.
அப்படியா?
ஆஹா
அதனால பாட்டு வரியில வருது பாருங்க. பாடுபட்டு தேடி சேகரித்த மருந்துகள் யாவையும் பாக்கிலையோடு இட்டினலை.
யாவையும்
பாக்கிலைன்னா என்னம்மா?
வெற்றிலை.
அப்படி சொல்லுங்க, வெற்றிலை. பாக்க இல்ல எந்த இலை கூட சேர்ப்பாங்க, வெற்றிலையோடு பாக்கை சேர்ப்பார்கள். பாக்கிலையோடு இட்டினலை. எல்லா மருந்தும் எல்லா காலங்கள்லயும் கிடைக்காது.
கிடைக்காது.
கோபாலாசன் கடையில போய் தேடினாலும் கிடைக்காத மருந்து.
அடேங்கப்பா, என்ன எப்படிப்பட்ட மருந்து?
ஏம்மா என்னென்ன மருந்து பாருங்க. ஆடையொட்டி பின்துடரி அரியமடி சேலையொட்டி பேடையொத்த கருங்காக்கை பித்துடனை பித்தாந்தல்.
ஆந்தல்.
நான் ஐந்து வகையான மருந்து சொல்லுங்க. ஆடை ஒட்டி, இந்த ஆடு மாடுகள்ல ஆடு மாடுகளை கொண்டு வயக்காட்டிலேயோ தோட்டத்திலேயோ கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் நம்மை அறியாமல் நம்முடைய உடைகளிலே ஒட்டி இருக்கும் நாயுருவி கதிர்.
சரி.
ஆமா,
ஆமா.
இது என்ன
ஆ
நான்
ஆடை ஒட்டி என்று சொன்னா வைத்திய முறையில் அதுக்கு பேர் என்ன? நாயுருவி கதிருடைய இன்னொரு பேர் தான் ஆடையொட்டி.
கதை. ஆமா,
பின்துடரி என்பது நெருஞ்சி முள். ஆடையொட்டி பின்துடரி அரியமடி சேலையொட்டி
ஆ
சேலையொட்டி.
பேடையொத்த கருங்காக்கை பித்தம்
ஆமா.
ஆமா,
பித்துடனே பித்தாந்தல் ஆந்தல் பித்தம்.
ஆ
இந்த அரிய வகை மருந்துகள் எல்லாம்
ஓஹோ,
ஆமா.
தேடிய சேகரித்த
இல்ல கைவசப்படுத்தணும்னா அந்த ஆந்த பித்தமெல்லாம் எதுக்குன்னே எடுத்தாங்க?
ஆந்தல் பித்தன்னு சொன்னா எம்மா அந்த ஆந்தை இப்படியே இருக்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ஓ, அப்படி பார்த்துட்டு இருந்தா
பகல பகல நேரம் அது கண்ணு தெரியாது, அதனால அது இருந்த இடத்துல இருந்தே அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ஹலோ, லெசன் டு மீ. என்னைய பாருங்க, ஆந்தை எப்படி பார்க்க பாருங்க.
குரங்கு பார்த்த போல இருக்கு.
என்ன மட்டும் அந்த செய்கையை பாக்குறாங்க, கண்ணை மட்டும் பாருங்கம்மா,
முண்டகனை.
அப்படியே இருக்கும். இந்த ஆந்தை வந்து நீங்க எந்த லைட் எவ்வளவு போக்கஸ் பண்ணாலும் அது தெளிஞ்சு ஓடாது, அப்படியே இருக்கும்.
ஆமா, ஆ,
அந்த கைவசப்பட்ட மருந்து உள்ளவன் இப்படிதான் இருப்பான்,
அப்படி
தப்பியாம முடிச்சிட்டு இருப்பான்.
அப்படியே இருப்பான்.
இப்படி பாடுபட்டு தேடி சேகரித்த மருந்துகளை எல்லாம் என்னம்மா செய்கின்றாள்?
வெற்றிலினை வைத்து தன் மகளாகி லட்சுமி அருகில் வைத்து சொல்லுகின்றார்.
ஆஹ்
என்ன சொல்லுகிறார்?
மகளே லட்சுமி, வேதியர் வந்துட்டாரா?
அம்மா இல்லம்மா, வரக்கூடிய நேரம் தான்மா.
நீ வரக்கூடிய நேரமா?
அம்மா.
நீ வேதியர் வந்தாருன்னா நல்ல நீங்க உபசரிக்கணும்.
சரி. அம்மா, வேத்தியர் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவருக்கு உபசரிப்புல என்னம்மா குறை வச்சிருக்கோம்?
என்னம்மா? உம் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா உபசரிக்கணும்.
ஆமா, வித்தியாசமா உபசரிக்கணுமா?
இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டுலதான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
சரி. ஆ, அப்படியா?
ஆமா,
சரிம்மா சரிம்மா.
ஆமா, நீங்க எங்க போறீங்க?
நான் மாமா வீட்டுல வாழ
வாழைக்குலை வெட்ட போறீங்களா?
நான் அம்மா வந்து மாமா வீடு இருக்கும் போயிட்டு வர மக்களே.
சரி சரி.
சரியா? வேதியர் வந்து அவர்கிட்ட அன்பொழுக பேசணும் மக்களே. சரிதான், அம்மா எல்லாம் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு என்று தாய் கிழவி சிவகாமி தாசி விடைபெற்றாள்.
சரி. ஆமா, எல்லா எனக்கும் தெரியுமா? நீங்க போயிட்டு வாங்க. ஆமா ஆமா,
வீட்டுல யார் லட்சுமி மட்டும் இருக்கிறார். ஒரு பன்னிரண்டு மணி வேளையிலே வருகின்றார் இந்த வேதியர்.
வேதிய
வேதியன் வந்து கதவை தட்டுற, மாமியோ அத்தையோ, நீங்க யாரு?
அம்மா வீட்டுல இல்ல, நான் லட்சுமி.
லட்சுமியா?
உம்
அடா அடா, என்ன வெயில் என்ன வெயில் அம்மா.
நல்ல. ஆமா சுவாமி, ஏன் நீங்க இவ்வளவு தாமதமாக வர்றீங்க?
ஆஹ் இன்னைக்கு பிரதோஷமோ இல்லையோ, கோயில்ல பக்தாக்கள் கூட்டம் காலம்பர நாலு மணிக்கு எங்காத்துல இருந்து புறப்பட்டதாக்கும்.
அப்படியா? அப்படியே நல்ல கூட்டமும் இல்ல, அப்ப செம சில்றான்னு சொல்லுங்க.
அடாடாடா, என்ன கூட்டம் என்ன கூட்டம். சில்லறை மட்டுமா போட்டா காசு இருந்தையும் போட்டா எல்லாம் கொண்டு வந்தோமா.
எல்லாம் கொண்டு வந்தீங்களா?
அப்படியே எங்க வீட்டுக்கு தான் போகக்கூடிய வழி.
ஆ
அப்படியே அத்தையை கட்டி பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டு போகலாம்னு வந்தேன்.
அப்படியா சுவாமி?
ஆமா ஆத்துல, ஆமா ஆத்துல அத்தை சௌக்கியமா இருக்காளோ இல்லையோ?
அத்தை பார்க்க தான் வந்திருக்கீங்க. ஆத்துல அத்தா குளிச்சிட்டுலாம் இருப்பா, அவ எப்படி சௌக்கியமா இருப்பா?
ஆத்துல தண்ணி வந்து எல்லாரும் செத்துட்டு இருக்காங்க.
அப்படியா? அது சாவ கூடிய ஆத்துக்கு போறியே, தண்ணி வந்தா குளிக்க கூடிய ஆத்துக்கு போகணும்.
அதான் ஆற கேக்குறீங்க நீங்க.
அம்மா எம்மா காலம்பரை சாப்பிட்டது வயிறு கடுமையான பசி.
என்ன
அப்படின்னா வயக்காட்டு போயிட்டு வாங்க.
அம்மா பசின்னா எதுக்குமா வயக்காட்டுக்கு போனோம் அப்படி சொல்லு.
இல்ல அந்த காலையில.
அம்மா ஏதாவது ஒண்ணு அன்ன ஆகாரம் இருந்தா வருவீங்கன்னு சொல்லி.
ஆ சுவாமி, நீங்க வருவீங்கன்னு சொல்லி அரிசி உணவு சமைச்சு வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
Really please sit out, take your seat என்று அழகான முறையில் அமர வைத்தாள்.
idli இல்ல ஆப்பம்.
தலைவாடை வெட்டி விரித்தாள், தண்ணீரை தங்களித்தாள். சுட சுட குட்டுமணி சம்பா சாதம் ஆவி பறக்குது சோத்துல இருந்து.
என்ன சுடுகாட்டுல இருந்து
ஆமா, சோத்தை வடிச்சு கொட்டுற பிறகு நடுவுல ஒரு குண்டு பள்ளம் பறிச்சு அதுல பல வகையான குழம்புகளை பரிமாறினாள், கூட்டுகளை பரிமாறினாள்.
பரிமாறினால்
ஆனக்கால பழம் வைத்தாள்.
ஏன் ஒரு கால அப்பளம் வச்சிருந்தேன்?
ரெண்டு வகையான பாயசம். என்னென்ன பாயசம்?
என்ன?
பால் பாயாசம் ஒண்ணு, என்ன ஒண்ணு?
ம்
பருப்பு பாயாசம்.
ஆ சரி.
ரெண்டு வகையான பாயசம். நல்ல தயிர் கூட்டு, நல்ல பசும் தயிர், நெய் நெய் சாப்பாடு ஒரு தத்தி, லெமன் சாப்பாடு ஒரு தத்தி, தக்காளி சாப்பாடு ஒரு தத்தி, அப்படியே புளி சாதம் ஒரு தத்தி.
தயிர், நெய், ஆமா. சித்தி அதே சித்தி
தத்தினா என்ன வகை வகை வகையா சாப்பிட்டார் யாரு?
வகை வேதியர்.
ஆமா சாப்பிட்டாரு பாருங்க.
ஆமா
லட்சுமி அட்டோ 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 என்ன அருமையான சாப்பாடு.
சுவாமி, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆஹ் அருமையான சாப்பாடுமா.
சாப்பாடுனா எப்படி இருந்தது? ம்
அந்த வாழைக்காவுல ஒரு இந்த தீயல் வச்சிருந்தே, அது என்ன கர்மா, அது என்னது?
வாழைக்கால தீயல, வாழைக்காய் வருவல்.
அது அது வரவலே தீயல் மாதிரி இருந்துச்சு.
ம் அப்படியா?
என்ன ருசி, என்ன ருசி. ஆமா ஆமாம்மா
நல்லா சாப்பிட்டீங்க அப்படிதானே? நாக்கு கொஞ்சம் நம நமன்னு வரமே.
ஆமா. அது என்ன அப்படி நான் ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு மட்ட மாதிரி இருக்குதே.
நீங்க கொஞ்சம் நெய்ய தூக்கல விட்டுருப்பீங்க, அதனால அப்படி இருக்கும்.
ஓஹோ, அது சரி அது சரி.
சுவாமி, அப்படி என்றால் தாங்கள் உடனடியாக வெற்றிலை சாப்பிட வேண்டும்.
ஆ என்றால் என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட?
என்ன
வெத்தலை சாப்பிட்டா மாடு முட்டும்னு சொல்லுவாளே.
அது சின்ன குழந்தைல சொல்லிருப்பாங்க, இதெல்லாம் கர்மத்தமான போல இருக்கீங்க முட்டாள்.
அப்படியா? அப்படி சொல்லு. ஆஹ் லட்சுமி உன் கையினால் தருவதாக இருந்தால் வெற்றிலை என்ன விஷமானாலும் சாப்பிடுவேன் என்றார்.
அப்படின்னா சாப்பிடுங்க.
அதன் பிரகாரம் என்னம்மா செய்கின்றாள்?
வெற்றிலை வாங்கி சாப்பிடுகிறார்.
ஆமா.
பார்த்தா லட்சுமி சுவாமி, தாங்கள் வெற்றிலை சாப்பிடும் போது உமிழ்நீரை கீழே துப்பக்கூடாது,
என்ன? சரி. ஆமா.
ஏ ஏ என்ன?
அது அது விழுங்க வேண்டும்.
ஆமா, ஆகட்டும் என்று இவனும் வெற்றிலை வாங்கி சாப்பிட்டார்.
உம் ஆமா,
ஆடு அசை போடுவது போல் நன்கு மென்று சுவைத்தார்.
சுவைத்தா
அந்த வெற்றிலைக்குள் இருந்த வசிய மருந்தானது உடல் முழுவதும் பரவியது. ரத்தத்தோடு ரத்தமாய் கலந்தது.
என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
மதி மழுவினால் வேறு என்னம்மா நிகழ்கின்றது?
இட்டப்பல்ல மறந்தாலும் மறந்தாலும்
மருந்தாலோ
உறவாலும் உறவாலும்
எந்த பல மருந்தாலும் மருந்தா
மறந்தாலும் மறந்தாலும்
ஏந்திரையாள் உறவாலோ
உறவாலும் கட்டுகின்ற தனத்தாலோ
மனத்தாலோ
அந்த வாழ்வெடுக்கோ சுகத்தாலோ
போடு போடு
ஆயுரவு அல்லாது கையுறவு காணவில்லை.
வாயுறவு அல்லாதே கையுறவு காணவில்லை.
இப்படி இந்த வேதியனானவன் அந்த வெற்றிலை வாங்கி சாப்பிடக்கூடிய நேரத்தில் அந்த மருந்தானது வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது.
ஆனவன் நேரத்தில் அடேங்க அப்பா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தான் இந்த வேதியனானவன் ஆலயத்துல வர்றான்.
ஆ
ஆமா, சாற்றப்பட்டிருக்கக்கூடிய பட்டு பிதாம்பரங்களை என்னம்மா செய்கின்றான்?
அம்பாளுக்கு சாத்தப்பட்டிருக்கக்கூடிய லட்சுமி கரத்திலே கொண்டு கொடுத்தான்.
லட்சுமி கரமதிலே கொடுத்தான்.
உம்
ஆலயத்திலே சாற்றப்பட்டிருக்கக்கூடிய பட்டு பிதாம்பரங்கள், காணிக்கை பொன்பணங்கள் என்று என்னவிடத்தால் லட்சுமி லட்சுமி மீது மையல் கொண்டு லட்சுமி கரமதிலே கொடுத்தான்.
ஆமா.
கொடுத்தான், பல நாளாய் கொடுத்தான்.
உம்
ஒரு நாள் கொடுக்க முதல் அற்று போன பின்பு தன்னுடைய முன்னுள்ளவர்கள் மூதாதையர்கள் எல்லாம் சேமித்து வைத்திருந்த பொன்னும் பொருளும் கொண்டு தாசி கரமதிலே கொடுத்தார்.
கொண்டு இப்படி உடுத்து வரக்கூடிய நாளையிலே
எம்மா பானையில் இருந்தா தானம்மா அகப்பையில வரும்.
நிச்சயமா
ஒரு நாள் கொடுக்க முதலற்று போனது என்னம்மா நிகழ்கின்றது?
ஆலயத்துல வர்றான், ஒரு பொருளும் இல்லை.
இல்லை.
ஓ, ஆமா, உண்டியல் எழுதியிருக்கக்கூடியதை பார்த்தான்.
என்ன செய்கிறான் என்றா
யாரும் இல்லாத நேரத்துல அந்த உண்டியலை பெயர்த்தெடுத்து அதுல சில்லற காசு பொண்ணு பொருளை நட்டு நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு தாசி கரமதிலே கொடுத்தார்.
உம் அட உண்டியில உடச்சிட்டு போயிட்டானோ?
இது ஒரு நாள்.
ஆமா.
இனி பார்த்து அந்த கோவில்ல வருமானமே இல்லை.
இந்த நிர்வாகமும் இல்லை, கோவில் பாழடைந்து போயிருக்கு.
அப்படி
அந்த கோயில வந்து பாக்குற பாருங்க, அருகால போய் நடந்த கோவில் என்று அனாதையாக கிடக்கிறது.
சரி. அங்கும் அங்கும் பார்க்கக்கூடிய நேரத்தில் சாம்பிராணி அடிக்கக்கூடிய இடிகள்ல கண்ட கண்டான்.
தருணத்திலே இடிகல்லை எடுத்தான்.
அந்த இடிகல்ல எடுத்துக்கொண்டு வர்றான்.
இந்த கதையில் வரக்கூடியது போலதான் நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்று நம்முடைய முன்னுள்ளவர்கள் மூதாதையர்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபட்ட ஆலயங்களை இன்று நாமல் யாரும் கண்டுகொள்வதில்லை.
இல்லை.
அது சிதிலமடைந்து போய் மக்கி மண்ணாக போய் அத்தனை நினைவு சின்னங்களாக இருந்தெல்லாம் இடிக்கப்படுகிறது இல்லை.
உம் ஆமா.
அப்பேற்பட்ட கோயில் தான் இந்த கோயிலும். அந்த கோயில் வந்து ஒரு இடிகள் மட்டும்தான் மிச்சம்.
அப்படி
அந்த இடிகளை கொண்டு என்னம்மா பண்ணுகின்றார்?
சரிதான். ஓடோடி வர்றான் இந்த வேதியனானவன்.
ஆமா, கதவை தட்டுறான்.
வந்தவன் கதவு தட்டுறான்.
மாமியோ சிவகாமி மாமி, நான் தான் வேதியர்.
யாராது? வேதியரா?
ஆ ஆ அத்தை நீங்க ஒண்ணு நேத்தை கொடுத்தேன், முந்தா நாள் கொடுத்தேன், நாளைக்கு கொடுத்தேன், நாளைக்கு கொடுப்பேன்னு சொல்ல வந்து ஜஸ்ட் கிராமர் மிஸ்டேக்.
ஆமா. இன்னைக்கு என்ன பொருள் கொண்டு வந்திருக்கீங்க? நானே கொடுத்தியா? ஓ, என்ன?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்க, அத்தை உங்களுக்கு வயசு தானே எழுபது.
எழுபது. ம்
நான் வீசி கையும் வெறுங்கையுமா வந்தேன்னு நீங்க நினைச்சா அது உங்க தவறு.
சரி.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
வெத்தில சாப்பிடுவேன்.
வெத்தலைக்கு என்ன வேணும்?
வெத்திலைக்கு பார்க்க வேணும்.
பாக்கு கடிக்க என்ன வேணும்?
பல்லு.